மூஷிக வாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாகன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். அக்டோபர் மாத பலன்கள் அனைத்து யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு அக்டோபர் மாத பலன்கள். ஏனென்றால் இந்த புரட்டாசி பதினைந்து நாட்களும் ஐப்பசி பதினைந்து நாட்களும் சேர்ந்ததுதான் இந்த அக்டோபர் மாதம். ஆக இந்த மாதங்களில் நாம் என்னென்ன கொண்டாட இருக்கிறோம்? நவராத்திரி விழா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, தீபாவளி பண்டிகை. இதற்கெல்லாம் நிறைய கையில காசு பணம் வரும். அப்ப அந்த பணமெல்லாம் கையில வேணும் உங்களுக்கு. அதை கொட்டி தருகின்ற பணம், பதவி, செல்வம், சொத்துக்கள் அனைத்தும் கொட்டி தருகின்ற அற்புதமான கிரக மாற்றங்கள். உங்கள் இல்லங்களில் செல்வங்கள் கொட்டி தருகின்ற ஒரு கிரக மாற்றங்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் பணம், பதவி, நல்ல பதவி, நல்ல செல்வம், நல்ல புகழ், முக்கியமாக பணம் கொட்டக்கூடிய அற்புதமான யோகம். எப்படியே கொட்ட போகுது? கிரக மாற்றத்தினால் நடந்தே தீரும். செல்வங்கள் கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள் மாறப்போகின்றது. அதற்கான ஆதாரப்பூர்வ கிரக ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை பற்றி பல விளக்கங்களை தரப்போகிறேன். உங்களுடைய சிரமங்கள் என்ன? பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள். இந்த வேலை விட்ட இன்னொரு வேலை திறமையான ஆளுக்கு. திருமணம் கைகூடி வருது, பணம் இல்லை, வரப்போகுது. ஒரு முக்கியமான உத்தியோக டெபாசிட் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் வந்துடும் கைக்கு.
சொத்து முடிக்கணும், ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, பணம் பத்தல, பணம் வந்து சேர்ந்துரும். தொழில் ஆரம்பிக்க எல்லா வேலையும் பார்த்தாச்சு, சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலையும் நடந்தாச்சு, எல்லா வேலையும் ஜரூரா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, அற்புதமா நடந்துட்டு இருக்கு. பணம் தான் பற்றாக்குறை, பணம் வந்து கொட்ட போதுங்கய்யா. இது வெறும் வார்த்தைக்கு அல்ல, வெறும் வார்த்தைக்கு அல்ல. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல செல்வங்கள், பல பல பலவிதமான யோகத்தோடு பொன் பொருள் செல்வங்கள் அனைத்தும் பெறக்கூடிய ஒரு சிறந்த அக்டோபர் மாத பலன்கள். ஆக எல்லாரும் கொஞ்சம் முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதம் நூத்துக்கு எண்பது சதவீதம் அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது, அத்தனை பேருக்கு அப்படியே நடக்க போறது. இதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி பதினான்கு வரை, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் மாத பலன்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய அக்டோபர் மாத பலன்கள். ஆக முக்கியமான கிரக மாற்றங்கள், குரு உச்சம் பெற உச்சம் பெற்று மாறுகிறார். குரு எட்டு பத்துல ரெண்டா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உச்சம் பெற்று மாறுறார். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் மாற்றம், இத்தனை கிரகத்தினுடைய மாற்றங்களை ஆதாரபூர்வமான கிரக மாற்ற விளக்கங்களை ஆதாரபூர்வமாக உங்களுக்கு அந்த விளக்கங்களை தரப்போகிறேன். யார் யாருக்கு என்னென்ன யோகங்கள், எப்படிப்பட்ட உயர்வுகள், எப்படிப்பட்ட மேன்மையான நிலைகள், உங்கள் யோகங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் விலகப் போகின்றது, என்னென்ன நல்லது நடக்கப் போகின்றது, இந்த மாதம் உங்களுடைய அத்தனை பேருடைய சிறப்புகள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆனா அனைத்து மக்களே கொஞ்சம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இது வந்து பொது பலன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை ஆண்டவர் எழுதியிருக்கார். அப்ப ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் ஏதாவது பிரச்சனைகள், கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் கணவன் மனைவி பிரச்சனை நீண்ட நாள் நடக்காம இருந்தால் அதுக்கு தசாபுத்தி தான் காரணம். நீண்ட நாள் பிரச்சனைகள், அதுக்கு உங்க ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள்.
அப்ப அது எப்ப சரியாகுன்றது நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கு, ஒரு விடிவு காலம் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை தீரக்கூடிய காலம் பிரம்மன் நிச்சயமா எழுதியிருப்பார். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எப்ப சரியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே அற்புதமாக அக்டோபர் மாத பலன்களை பார்க்க போறோம். அக்டோபர் மாத பலன்கள். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் அதிர்ஷ்டத்தை அற்புதமாக அமோகமாக ஏற்படுத்த போகின்ற, பல உயர்வுகளை அள்ளித்தருகின்ற, பல செல்வத்தை அள்ளித்தருகின்ற, பல பதவியை அள்ளித்தருகின்ற, பல வியாபாரத்தை பெருக்குகின்ற, பல முன்னேற்றத்தை அடைகின்ற, எத்தனையோ விதமான யோகங்களை அள்ளித்தருகின்ற, இதுவரை உங்கள் ராசியில் இருந்த செல்வ நாயகன், பொன்னன், தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது இந்த அக்டோபர் மாதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு வாரம், ஒன்னாம் தேதியிலிருந்து ஒரு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எட்டாம் தேதி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதியான ஏழு பத்தாம் அதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலிருந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெறுகிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் என்பது உச்ச வர்க்கோத்தமம் பிரமாதமா இருக்கு. உச்ச க உச்ச வர்க்கோத்தமம் ரொம்ப பிரமாதமான யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? ஆக காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, காலச்சக்கரத்துக்கு காலபுருஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். அப்ப தனத்திலும் செல்வத்திலும் பதவியிலும் பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற குடும்பம், குடும்பத்தில் தனத்தை அள்ளித்தருகின்ற ஒரு யோகமாக, செல்வத்தை வாரி வழங்குகின்ற வழங்குகின்ற ஒரு யோகமாக, ஒரு உச்சம் பெற்ற குருவாக உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்து மூன்று மாதங்கள் மூணரை மாதங்கள் மூணரை மாதங்கள் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறார்.
அப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் என்ன, இப்போ நவராத்திரி, விஜயதசமி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி பண்டிகை, இதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான மாதத்தில் அதற்கெல்லாம் காசு பணம் நிறைய வேணும் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட கணம்பா பணம் காசு செல்வத்தை தருகின்ற ஒரு யோகமாக நமக்கு அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக காலப்புருஷ தத்துவப்படி காலப்புருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அது மிகப்பெரிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த உங்கள் ராசிக்கு ஏழு பத்துக்குரியவராகி ஒரு மனுஷன் ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செய்கிற தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னா, இல்லாட்டி ஒரு பொது வாழ்வில் இருக்கணும், ஒரு பொது பெரிய பதவியில், ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு பெரிய பதவி, இல்லாட்டி ஒரு ஒரு ஆன்மீக ஒரு பெரிய மிக பெரிய கோயிலில் ஒரு நிர்வாகம், இல்லாட்டி ஒரு அரசியலில் ஒரு தலைமை தலைமை பொறுப்பு, இல்லாட்டி ஒரு அரசாங்கத்தில் ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நீதி வழங்கக்கூடிய நீதிபதி, இப்படிப்பட்ட உயர்வுகள்லாம் ஏற்படும். புதிய பொறுப்புகள், நீதி வழங்கக்கூடிய புதிய பொறுப்பு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதிய காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு வரும்போது நீங்கள் நீதி வழங்கக்கூடிய உயர்ந்த ஒரு பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, அரசாங்கத்து உயர் பதவியில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, நீதித்துறையில் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய நிலை, வழக்கறிஞர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக ஆகக்கூடிய நிலை, அதே இடத்துல வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய உலகளவில் செய்யக்கூடிய மிகப்பெரிய வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகம். ஏழாம் இடம், அதாவது சகல எல்லாவித நாடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஏழாம் இடம். ஏழாம் இடம் வலுத்து அந்த யோகம் ஏற்பட்டால் உலகத்தில் அப்படி ஒரு உயர்வான காலம் என்னைக்குமே ஏற்பட, அப்படிப்பட்ட காலம் ஏற்பட போகும். இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் சேர்ந்து புரட்டாசியில் பதினஞ்சு நாள், ஐப்பசியில் பதினஞ்சு நாள், இது ரெண்டும் சேர்ந்தது தான் அக்டோபர் மாதம். அவ்வளவு விசேஷமான கிரக அமைப்புகள், செல்வ செழிப்பை உருவாக்கக்கூடிய சிறந்த கிரக அமைப்புகள், பணத்தை கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள். ஆச்சரியப்பட எப்படித்தான் இந்த பணம் வருதுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வரும். எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லலாம்.
புரிஞ்சுட்டீங்களா? கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அந்த இருபது சதவீதம் பேருக்கு அதனுடைய சுய ஜாதகம் சரியில்லாமல் இருக்கலாம். சரி, அடுத்து இந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதனாகப்பட்டவன், மிதுன ராசிக்கு அதிபதியான புதனாகப்பட்டவன் அவர் உங்களுக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், அதாவது நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். எப்போ போகிறாரு? உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதன் வந்து துலா ராசிலையும் சுக்கிரன் வந்து கன்னி ராசிலையும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. துலா அதாவது சுக்கிரன் வீட்டுக்குரியன் கன்னிலையும் கன்னி வீட்டுக்குரியன் சுக்கிரன்ல, கன்னி வீட்டுக்குரிய புதன் துலா ராசியில், துலா ராசிக்கு வீட்டுக்குரிய துலா ராசி வீட்டுக்குரிய சுக்கிரன் கன்னியில் பரிவர்த்தனை யோகம். அப்போ உங்களுக்கு இந்த மிதுனத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் வலுத்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் ஒரு கிரகம் வலுத்தால் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் பாருங்க. வரிசையா ஒவ்வொன்றும் எப்படி மாறி பெயர்ச்சி, எப்படிப்பட்ட பெயர்ச்சிகள் ஏற்படுது பாருங்க. அடு ஐந்தாம் இடத்தில் புதன் அதிர்ஷ்ட மிகப்பெரிய, அதாவது லாட்டரி யோகம் சொல்லலாம். லாட்டரி சீட்டு எந்த நாட்டில் கிடைக்குதோ, எந்த மாநிலத்தில் கிடைக்குதோ வாங்க, நிச்சயம் லாட்டரி யோகம் தான். லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்கு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், மிகப்பெரிய குபேரனாகலாம், மிகப்பெரிய செல்வந்தனாகலாம், நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? இது பரிவர்த்தனை யோகம். அப்ப ஏழுக்குரியவன், அதாவது அடுத்த அப்ப ஏழுக்குரியவன் இரண்டாம் இடத்துல மனைவி வீட்டு மனைவியால் வருமானம், மனைவி வீட்டு சொத்துக்களால் வருமானம், அது ஒரு புறம். ஏன்னா ஏழுக்கு நாலாம் இடம் தான் உங்களுக்கு பத்தாம் இடம். ஏழுக்கு நாலாம் இடம், அதாவது ஏழாம் அதிபதினா கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ கணவன் வீட்டு சொத்துக்கள், மனைவி வீட்டு சொத்துக்கள், மனைவியின் மூலம் ஏற்படுகின்ற யோகங்கள், இப்போ மனைவியால் வருமானங்கள். அப்போ ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு. அப்போ அப்போ மனைவிக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதான் படித்த உங்கள் கண அதாவது நீங்கள் பெண் பிள்ளையாக இருந்தால் உங்கள் கணவருக்கு நல்ல உத்தியோகம், நீங்கள் ஆண் பிள்ளையாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு நல்ல உத்தியோகம், உயர்வு, உத்தியோகம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும், உறுதியாக ஏற்படும். வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங், மிகப்பெரிய திருப்புமுனை.
எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள்லாம் இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல ஏற்பட போகுது. அதுதான் இந்த அக்டோபர் மாதம். இதுல கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. இந்த ஆதாரப்பூர்வ கிரகங்கள் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, அதுல மாற்றம் இல்லை. காலச்சக்கரத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி, அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், இதற்கு எந்தவித மாற்றம் இல்லை. அந்த குரு உங்களுக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வருமான ஸ்தானத்தில் இருப்பதிலும் எந்தவித மாற்றம் இல்லை. ஆக பணம் கொட்டி தருகின்ற யோகம் என்பது வரப்போகுது என்பதில் பதவி யோகம் வரப்போகின்றது, மனைவியால் யோகம் கணவனால் யோகம் வரப்போகின்றது என்பது எந்தவித மாற்றமே இல்லை. இது ஆதாரப்பூர்வ விளக்கம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதுதான் இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மிதுன ராசி நேயர்களே, இது வந்து பொது பலன். இதுல உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துல எங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு ஏதாவது நீங்க வருத்தப்பட்டு நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா, இல்லை அது நீண்ட நாள் கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, வியாபாரம் சரியில்லை, தொழில் நல்லா பாதிக்குது, கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு உங்களுடைய சுய ஜனன ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள் தான் காரணம். தசாபுத்தி மோசமான தசாபுத்திகள்னால உங்களுக்கு ப இந்த பலன்களும் நடக்காது, நான் சொல்லக்கூடிய பலன்களும் நடக்காது. ஆனால் எண்பது சதவீதம் பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அந்த இருபது சதவீதம் பேருக்கு தான் இந்த தசாபுத்திகள் சரியில்லாமல் இருக்கும், மோசமான தசாபுத்திகள் நடக்காது. அப்போ கீழே என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு எப்போ சரியாகும், உங்கள் த உங்கள் பிரச்சனைகள்லாம் எப்போ சரியாகும், நீங்கள் நினைச்ச காரியங்களும் எப்போ வெற்றி அடையும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருப்பார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.